ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் உண்மையில் நடந்ததை சொல்கிறேன், நான் புத்தகம் நிறைய எழுதியிருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு நாலு எட்டு எழுபத்தி ரெண்டில் தான் நான் அப்பாயின்மெண்ட்டே ஸ்ரீபெரும்புதூர் பள்ளிக்கூடத்தில். அந்த ஸ்கூலில் நான் ஆறாம் கிளாஸும் ஏழாம் கிளாஸும் எங்கள் பெரியம்மா வீட்டிலேருந்து படித்தவன். மொதல் கிளாஸில் என் பெருமையை தற்பெருமையை எடுத்து சொன்னேன், இதே பள்ளிக்கூடத்தில் படித்து நான் இங்கேயே வேலைக்கு வந்துக்கிறேன்டான்னு. மூணாவது பெஞ்சில் ரெண்டு பையன் சிரிச்சுங்கிறான். சிரிக்கிற மாதிரி நான் எதுவும் சொல்லலை, ஏன்டா சிரித்தேன்னு. அதெல்லாம் கண்டுக்காதீங்க சார், நாங்கள் அப்பப்போ சிரிப்போம். இல்லைடா ஏதோ என்னை பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நானே சொல்கிறேன் சார். அவன் பயப்படுறான், நான் சொல்கிறேன் சார். இங்கே படித்தா வேலை கிடைக்காது, வெளியில் வேலை கிடைக்காதுன்னு நான் போன வாரம் சொன்னேன் சார் இவனுக்கு. இப்போ ஐயாவே சொல்லிட்டாரா பாடுறா, இனி வெளியிலே வேலை கிடைக்காது, நமக்கு கூட இங்கே தான்டா எங்கேயாவது வேலை கிடைக்கும்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. அப்போ நம்ம எதை பெருமை நினைக்கிறோமோ அதை சிறுமையாக்கிறதுக்கு ஒரு ஆள் நம்ம கூட இருப்பான்றது நான் கண்டுபிடிச்ச உண்மை சார். அது எனக்கு ரொம்ப குழந்தைகளை ரொம்ப பிடிக்கும். உண்மையில் சொல்கிறேன், உலகத்திலே ஆண்டவனை நீங்கள் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, குழந்தைகளை அந்த வடிவத்தில் பார்க்குங்க. குழந்தைகள் வைரங்கள், திட்டாதீர்கள், தீட்டுங்கள், பிரகாசிப்பார்கள். நம்ம குழந்தைகள் தினம் கொண்டாடுறோம் நவம்பர் மாதம். குழந்தைகள் தினம் கொண்டாடுறது ஒரு நாள் இல்லையா? குழந்தைகளை தினமும் கொண்டாட வேண்டும். அங்கு தான் குதூகலமும் ஆனந்தமும் நிறையா இருக்கும், நிறைய இருக்குங்க. தாய்மார்கள் நிறைய இருக்கிறீங்க, மகிழ்ச்சியாக இருக்குது. முப்பத்தஞ்சு மார்க் வாங்குறான்னா சூப்பர்ரா, என் செல்ல குட்டிடா நீ, ஒப்பனை விட அஞ்சு கூட தாண்டா வாங்கியிருக்கிற சொல்லி பாருங்களேன். அவன் மனசுக்குள்ளேயே சந்தோஷப்படுவான். அவர் முப்பது வாங்கிட்டு இந்த அளவுக்கு என்னை விரட்டிங்கிறாரா, நாலுலேருந்து கவனிச்சுக்கிறேன்னுவான். நான் என்ன கேட்குறேங்க, மார்க்கு வாங்குறத விட மதிப்பு வாங்குற பிள்ளைகளையும் நீங்கள் எதிர்பார்க்கணும். இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட் அப்படி இருக்குது. ஏன்னா நான் ஆசிரியர்கள் இன்றைக்கி படுற பாடு உங்களுக்கு தெரியும். போன ப்ளஸ் டூ எக்ஸாமும் டென்த் எக்ஸாம் நடக்கும்போது பள்ளிவாசலும் தேவாலயத்திலும் பெருமா கோயிலையும் சிவன் கோயிலையும் மொத்தமும் வாத்தியார் தான் அர்ச்சனை பண்ணிங்கிறாங்க. எந்த பையனாலையும் எங்களுக்கு சஸ்பெண்ட் பண்ண அந்த ஆர்டர் வந்துடக்கூடாது, எவனாலையும் தொந்தரவு கொண்டக்கூடாது, அவன் மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி காப்பி அடிக்கக்கூடாது, ஆமாம் ஸ்குவாடு வரும்போது அவன் பிட்டு எடுக்கப்படாது, ஆனால் அவனுக்கு ஒரு பாதுகாப்பையும் சேர்த்து பரம் கேட்குற அளவுக்கு ஆகி போச்சு. இல்லை, ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், உண்மையிலேயே சொல்கிறேன். நானே வந்து ரெண்டாயிரத்தி ஆறில் ரிட்டையர் ஆகிறதுக்கு முந்தி ஒரு டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸராக போய் கொஸ்டின் பேப்பர்லாம் கொடுத்தேன். இப்போல்லாம் பத்து நிமிஷத்துக்கு முந்தி கொடுக்கணுமில்ல, கொடுத்து அவன் படிக்கிறான். படிக்கிறது படித்த பிற்பாடு நானே அனௌன்ஸ் பண்ணேன், எப்பா யாராவது இருந்தால் கொடுத்துருங்கப்பான்னு. பத்து நிமிஷம் போகிறது ஒரு பையன் ஓடி வந்து மொத்த பெட்டு பேண்ட்டு பையன் சாக்ஸில் இருந்து அவனுக்கு எங்கெங்கே வைக்கணும்னு அவனுக்கு தெரியும். எங்கெங்கே நம்ம தேடணுமோ அவன் அவன் நம்ம ஒரு சட்டம் போட்டால் அவன் ஒரு பிரில்லியண்ட்டாக வேலை செய்வான். மொத்தத்தையும் எடுத்து ஒரு கால் கிலோ வெயிட் இருக்கிற பிட்டுங்களை அவன் அவ்வளோ கொடுத்துட்டான். உன் சத்தியத்தை நேர்மையை பாராட போயா ஒன்று கூட இல்லை, நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். ஏன்னா பத்து நிமிஷத்தில் படிச்சுட்டான் மொத்தத்தையும். அவன் உள்ளே வச்சுங்கிறது ஒன்றுமே வரலன்றது முடிவு பண்ணிட்டான். இன்றைக்கி இருக்கிற நிலமை அப்படி இருக்குது. அதையெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டு என்னமோ ஏதோ நம்ம ஒரு ஒரு வாத்தியார் எந்த விதமான சிக்கல் இல்லாத ரிட்டையர் ஆகிறான்னா வாழ்க்கையிலே அவரை விட ஒரு உயர்ந்தவங்க உலகத்தில் இல்லைன்ற அளவுக்கு நெருக்கடி வந்துருது இப்போ.
இல்லைங்களா? நெருக்கடி வந்திருக்குது சார். அந்த காலம் மாதிரிலாம் இந்த காலத்தெல்லாம் போய் பண்ண முடியாது இப்போது. அதனால் அவனையும் நம்ம ரசித்து தான் நம்ம வழிக்கு கொண்டாடணும். ஏன்னா என் பையன்லாம் ஆன்சர் எழுதுவான் பாருங்கள். முப்பத்தாறு வருஷத்தில் நான் விதவிதமான பையனெல்லாம் பார்த்துருக்குறேன். உண்மையிலே விளையாட்டுக்கு சொல்ல, அவன் அறிவாளி இருக்கிறான். அறியாமையிலேயும் மகிழ்ச்சி இருக்கும், அறிவிலையும் மகிழ்ச்சி இருக்கும் இல்லையா? எட்டயபுரத்தில் பிறந்தவரை பற்றி குறிப்பு எழுதணும். ஒருத்தன் எழுதிக்கிறான், எட்டயபுரத்தில் யாரோ பிறந்திருப்பார், நீ யாரை பற்றி கேட்கிறாயின்னு கேட்டிருந்தான். மற்ற முப்பத்தி நாலு பேரும் பாரதியாரை பற்றி எழுதியிருந்தான். முப்பத்தி நாலு பேரை விட அவனை தான் நான் ரொம்ப நேசித்தேன். ஏன் தெரியுமா? அதுக்குள்ளே இப்படியும் யோசிக்கலான்ற ஒரு யோசனை அவனுக்கு வந்தது பார்த்தீங்களா? அவன் தான் ஏன் வருங்காலத்தில் வார்டு மெம்பராக வருவான்? இல்லை, அவனுக்கு ஒரு தகுதி இருக்குது இல்லை? அவனுக்கு ஒரு தகுதியும் பெருமையும் இருக்குதா இல்லையா? நம்ம வந்து அவனை நம்ம உடனே ஆ இப்படிலாம் எழுதக்கூடாது, ஏன் நான் எதிர்பார்க்குற ஆன்சர் தான் நீ எழுதணும் ஸோ எதிர்பார்க்கவே கூடாது. ஐந்து புலன்களை அடங்கினால் என்ன வரும்னா ஆம்புலன்ஸ் வரும்னு எழுதிக்கிறான். எங்கள் தா வாத்தியார் சொல்லிக்கிறார் ஞானம் வரும்னு எழுதிக்கிறார் சொல்லியிருக்காரு. அவன் காலத்தில் என்ன பார்க்குறான்னு அதானே எழுதுவான். அவன் என்ன பார்க்குறானோ அதை எழுதுவான் சார். அதுக்காக நீ போய் நம்ம வருத்தப்படலாம் கூடாது. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யாருன்னு கேட்குறேன், ஏன் உங்களுக்கு தெரியாதான்னு எழுதிக்கிறான். இதை விட நீங்கள் எங்கே போய் முடிப்பீங்க? அவன் அப்படி தான் இருப்பான். குழந்தைத்தனம்னு ஒன்று இருக்குது, குழந்தைத்தனம்னு ஒன்று இருக்குது. அவங்கள நீங்கள் குழந்தையாக பயணம் பண்ணிங்கன்னா அவனை விட ஒரு சிறந்தவனை நீங்கள் பார்க்க முடியாது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பான் சார். அவனாவது கலகலப்பாக இருக்கிறானே நான் மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா நீங்கள் என்னுடைய கிளாஸில் என்னுடைய நான் வந்து ஹெச்எம்மாக இருக்கும்போது என் கீழே அசிஸ்டண்ட்டாக இருந்தவங்க சாந்தகுமாரி அம்மா, ரொம்ப மறக்கவே முடியாது. அந்த அம்மாவை மறக்கவே முடியாது சார். அவங்க அந்த மாதிரி ஒரு ஒரு நிகழ்வை கொண்டாந்து என்கிட்ட பகிர்ந்துக்கினாங்க. சார், இந்த பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து உன்னாலேயே கெட்டு போச்சுன்னாங்க. ஏம்மா அப்படி சொல்கிற? நல்ல பசங்க தான் நம்ம, நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் ஏன்னாம்மா அரசாங்க பள்ளியில் வர்றதெல்லாம் என்னம்மா மேட்டுக்குடி மிராஸ்தார் பிள்ளைங்களாம்மா வருது, ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறதெல்லாம் வர்றாங்கன்னா அவனுக்கு ஒரு அறிவு வெளிச்சத்தை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அதுதாம்மா தெய்வ பணி. கோயிலுக்கு கூட நீ போகிறையோ இல்லையோ இதுதாம்மா கோயில்னு அப்படி சொல்லி சமாதானப்படுத்துவேன். அப்படியா இருந்தால் கூட இவன் இந்த மாதிரி அட்குருமாக எழுதிக்கிறான்னு அட்டுழியமாக எழுதிக்கிறான்னு பாருங்கன்னாங்க. அப்புறம் தான் தெரிஞ்சுது காலமும் நேரமும்னு ஒரு கணக்கு கட்டுக்கிறாங்க. பத்து பேர் சேர்ந்து ஒரு தாரோட அஞ்சு நாளில் போடுறாங்க, அதே ரோட பதினஞ்சு பேர் சேர்ந்து எத்தனை நாளில் போடுறாங்கன்னு அவனுக்கு புரிகிற மாதிரி கேட்டுக்கிறாங்க. அவன் எழுதிக்கிறான், இது அனாவசியமான கேள்வி. ஏற்கனவே பத்து பேர் போட்ட ரோட்டை மறுபடியும் எதுக்கு பதினஞ்சு பேர் போடணும்? கீழே எழுதிக்கிறான், இந்த அரசாங்கத்திற்கு வீண் செலவுன்னு எழுதியிருக்கிறான். நான் சொன்னேன், அவனுக்கு ஃபுல் மார்க் போடுங்க, தயவு செஞ்சு ஃபுல் மார்க் போடுங்கம்மா. நீங்கள்லாம் நீங்கள் சொன்ன எதிர்பார்க்குற ஆன்சர் எழுதிக்கிறான். இவன் ஒருத்தந்தான் சமுதாயத்தில் எது இருக்கணும்னு ஆன்சர் எழுதியிருக்கிறான். அவன் பார்வை தான் என்னை பொறுத்தவரையில் உயர்ந்த பார்வை. நான் அப்படி தான் தீர்மானிப்பேன். இல்லை இல்லை இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எழுதியிருந்தா நீங்கள்லாம் வருத்தப்பட மாட்டீங்களா? அம்மா இதை விடலாம் சிறப்பாக எழுதிக்கலாம், எனக்கு இதை விட நான் நடுங்கிற மாதிரிலாம் எழுதிக்கிறான். உனக்கு தெரியுமா நான் என்ன எழுதிக்கிறான்? நான் மூன்றாவது உலக யுத்தம் வருமானு கேட்டிருந்தேன். அவன் எழுதிக்கிறான், பூமிக்குள் குண்டு புதைப்பார்கள், மூணாவது உலக யுத்தம் வெடிக்கும், பூமி பிளக்கும், கடல் கொந்தளிக்கும், எங்கள் தமிழையா முதலில் போய்விடுவார்.
எழுதிக்கிறான். பக்கம் பக்கமாக மூணு பக்கம் எழுதிக்கிறான், மூணு பக்கம் எழுதிக்கிறான் சார். இதையே இதையே எழுதிக்கிறான். ஆனால் அது அதையும் நான் பார்ப்பேன். இன்னொரு பெண்ணு பாருங்க, அதை இந்த ஜென்ரேஷனில் ஆண் பிள்ளையை விட ஒரு பெண் பிள்ளை தான் அபாரமாக சிந்திக்கிறாள். விளையாட்டுக்கு சொல்லலை சார். நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், பையன் ஒன்று இருக்குது, பொண்ணு ஒன்று இருக்குதுன்னா பொண்ணு தான் கலகலப்பாக பேசுமே தவிர பையன் சைலண்டாக இருக்கிறான். நாங்கள்லாம் கல்யாணம் ஆகி தான் சைலண்ட் ஆனோம். அவன் இப்பயே சைலண்டாங்கிறான். நீங்கள் நீங்கள் சை சைக்காலஜி படி பாருங்களேன், சைக்காலஜி உளவியல் படி பாருங்கள், யார் வீட்டுக்கு போனாலும் பார்ப்பாங்க. சின்ன பையன் பேசவே மாட்டான், பொண்ணுங்க தான் கல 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 கலன்னு பேசுதுங்க. உண்மையிலே அது பிரில்லியண்ட்டாக இருக்குதுங்க இப்போல்லாம். அதெல்லாம் என்னமா யோசிக்குதுங்க அந்த பெண் பிள்ளைங்களாம். ரொம்ப நான் அப்ரிஷியேட் பண்ணுவேன். அதில் ஒரு பெண்ணு ஆன்சர் எழுதி பாருங்கள், ஃபென்டாஸ்டிக் ஆன்சர். இதை விட யாராலும் எழுத முடியாது. மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்னு கேட்டிருந்தேன். எல்லாரும் பக்கம் பக்கமாக எழுதுனா அந்த ஒரு பொண்ணு தான் அதை அப்படியே எழுதி வச்சுட்டு வந்தது. ஏமா நான் எல்லாரும் ஆன்சர் மூணு பக்கம் ரெண்டு பக்கம் எழுதிக்கிறேன், நீ என்னம்மா ஒரே வரியில் எழுதி? சார் அதுலேயே ஆன்சர் இருக்குது சார். என்ன ஆன்சர் இருக்குது? சரியாக படிங்க சார். நான் நான் சொல்கிற வார்த்தையை நீ எனக்கு சொல்கிற படிமா என்ன? மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும் தானே கேட்டீங்க. மூன்றாவது உலக யுத்தம் வந்தால் உலகம் எப்படி இருக்கும்? இது அறிவுபூர்வமான சிந்தனை இல்லை. அவன் அறியாமையில மகிழ்ச்சி உருவாக்குறான், இது அறிவுல மகிழ்ச்சி உருவாக்குது. அதே பூகம்பம் வரும், பூ பூமி பழக்கம், கடல் கொந்தளிக்குங்க, ஐயா உள்ளே போயிடுவான்னு எழுதுனான். அவனே எனக்கு எழுதுனான் சார். ராஜாராம் மோகன் ராய் குறிப்பு வரைக்கும் கேட்டிருந்தான், அவன் எழுதிக்கிறான். இந்த நாலு பேரும் நல்ல நண்பர்கள்னு எழுதிக்கிறான். அவர் ஒரே ஒரு ஆள் தான், சுதந்திர தினம்ன்றதுனால சொல்கிறேன். நாலு பேர் நல்ல நண்பர்கள். நான் டே அவர் அப்படி இல்லைடா என்ன, நாலு பேர் ஃப்ரெண்டாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையான்னு கேட்டான். இல்லைடா அதெல்லாம் இல்லைடா, ஒருத்தர் தான்டா அவர். ஓன்னு அழுதான். எதுக்குடா அழுகுறேன்னு, நீங்கள் பட்ச பார்த்து நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னா. அதுலேருந்து மேலே அவனை நான் கேள்வியே கேட்கறது இல்லை. ஏன்னா என் பையன் அப்படி தான் சார் இருப்பான், எல்லாரும் போல ஒன்றா இருப்பானா. ஒன்றை ஞாபகம் வச்சுக்க, நான் சர்வே பண்ணுறது இருக்கிற ஆசிரியர் பெருமக்களும் சொல்கிறேன், பெற்றோர்களும் சொல்கிறேன். முதல் வரிசையில் இருக்கிறவன்லாம் பிரில்லியண்ட்டாக தான் இருப்பான், லாஸ்ட் ரோவில் இருப்பதும் கொஞ்சம் ஜாலியாக தான் இருப்பான். பிரில்லியண்ட்டாக இருக்கிறவன் பூரா அப்பாயின்மெண்ட்டில் வேலைக்கு போயிடுவான். லாஸ்ட் ரோவில் இருக்கிறவன் தான் ஆள் ஆளுக்கு நூறு நூறு பேருக்கு வேலை கொடுக்குற முதலாளி ஸ்தானத்தில் வந்து உட்கார்றதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன்.